அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் நடந்த VCK நடத்திய VCK நடத்திய மது குடிப்பு மாநாடு, என்னப்பா அது? ஆ மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு. அது மது ஒழிப்பெல்லாம் இல்லை மக்களே, மது குடிப்பு மாநாடு தான். அது எப்படி மது குடிப்பு மாநாடு அப்படிங்கிறதையும், அங்கே ஒரு பெண் காவல் ஆய்வாளர் எப்படி கீழே தள்ளி விடப்பட்டு அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள், அவமானப்படுத்திய அந்த ஃப்ராட் திராவிடமணி, அப்போது அந்த அந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சிகள் நடத்திய மது குடிப்பு மாநாடு, இது எப்படி மது குடிப்பு மாநாடு அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இது கண்டினியூஸாக பார்க்க போகிறோம் மக்களே. இந்த ஒரு மது குடிப்பு மாநாடுல கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அவங்களுக்கு கலவரம் பண்ணிய, கலவரம் செய்து ஒரு ஸ்கூலை எரிச்ச இவன் என்னென்ன மாதிரியான பேக்ரவுண்ட் இருக்கவன்ற அடுத்து பார்க்க போகிறோம். இவன் என்ன பண்ணுறான்னா, நேற்று மாநாட்டுக்கு வரான். அவனுடைய ஒரு ஸ்கூலை எரித்து கலவரம் பண்ணி அங்கேருந்து திருடிய பணத்தை வைத்து கொண்டு இனோவா கிறிஸ்டா வாங்கிய அந்த Innova Crysta car number seven அப்படிங்கிற நம்பரில் அவன் கார் எடுத்துகிட்டு உள்ளே வரான். உள்ளே வரப்போ ஒரு பெண் காவல் ஆய்வாளர் அவர்கள் அவன் ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ணி, நீங்கள் பாருங்கள், இது வந்து நிறைய பெண்கள் கூட்டமும் மக்கள் கூட்டம் போயிட்டுருக்குறாங்க, இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய கார் எடுத்துகிட்டு உள்ளே போனீங்கன்னா சிக்கல் வரும், டிராஃபிக் வரும், கொஞ்சம் சிக்கலாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த காரை பக்கத்தில் விவிஐபி பார்க்கிங் இருக்குது, விவிஐபி பார்க்கிங்கில் காரை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் நடந்து போயிருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இவன் இறங்கி என்ன சொல்கிறான்னா, இல்லை நாங்கள் நடந்து போக முடியாது, நாங்கள் தான் மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி அவன் கெத்தாக பேசிகிட்டு இருக்கான். அப்போ இந்த பெண் காவல் ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நீங்கள் மாவட்ட செயலாளர் இருந்தீங்கன்னா நீங்கள் லேட்டாக வந்திருக்கிறது வேண்டிய அவசியம் இல்லைங்க, ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, நீங்கள் முன்கூட்டியே வந்திருந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறப்ப நாங்கள் உள்ளே விட்டுருக்க முடியும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க, வண்டியை உள்ள அனுமதிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க, நான் அதை மீறி அனுமதிச்சு அனுமதிச்சேன்னா என்ன தான் கேட்பாங்க அப்படின்னு அவன் ஒரு ரெக்வஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க மக்கள். ரெக்வஸ்ட்டாக பேசிகிட்டு இருந்தப்போ அந்த திராவிடமணி, அவனுக்கு வந்து கட்சிக்குள்ள பேர் திருட்டுமணி தான், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அந்த திருட்டு திராவிடமணி, காண்டம் திருடன் திராவிடமணி மற்றும் அவன் ஆதரவாளர்கள்லாம் இறங்கி எப்படி அந்த பெண் காவலரை கையை பிடிச்சி இழுத்து தள்ளி கீழே போட்டு அவமானப்படுத்தினாங்க அப்படிங்கிறத வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் மக்களே.
Video பார்த்துருப்பீங்க மக்களே. ஒரு பந்தோபஸ்தில் இருக்கக்கூடிய பெண் காவலர்கள், பெண் காவல் ஆய்வாளர்கள்லாம் இந்த மாநாட்டில் எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க அப்படின்னு தனி வீடியோ நம்ம போட போகிறோம் மக்களே. அதில் பல சம்பவங்களை மேற்கோள் காட்டி போட போகிறோம். இங்கே மூன்று நாட்களாக பெண் காவல் ஆய்வாளர்கள் எவ்வளவு சிரமத்துக்கு உள்ளானாங்க, வந்த ஒரு ஒருத்தவனும் மொட்டா குடி குடிச்சிட்டு எப்படிலாம் வந்து அலப்பறை பண்ணான்னு தனி வீடியோவாக பார்க்க போகிறோம் மக்களே. Coming back to this video, இப்போ அவங்க கீழே விழுந்து அவங்கள தூக்கி விடக்கூட ஆள் இல்லாமல் அவங்கள தட்டி தடுமாறி எந்திரிச்சு மறுபடியும் டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. இந்த தைரியம் யார் கொடுத்தது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ நீங்கள் தள்ளி விடுறப்போ ஒருத்தனை பார்த்துருப்பீங்க, குண்டா கருப்பாக ஒருத்தன் இருப்பான். அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே எம்பி எலெக்ஷன் அப்போது காங்கிரஸோடைய காங்கிரஸோடைய ஒரு பிரமுகர் அவரை எம்பியா எம்பி எலெக்ஷனுக்கு வேட்பாளர் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் மேடை மேலே அந்த காங்கிரஸ்காரர் இருப்பார். அப்போ இதே விசிகா திராவிடமணியும் சி வி கணேசனும் இருப்பார். அப்போ ரெண்டு பேர் இருக்கிறப்போ ஒருத்தன் இதே ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா, மேடை மேலே வந்து வேற ஒரு விசிகா ஆள்கிட்ட பிரச்சனை பண்ணுவான். அவர் போயிட்டு சால்வை போட போகிறப்போ வந்து பிரச்சனை பண்ணியிருப்பான். அவன்தான் கீழே அந்த விசிகா பிரமுகர் மேலேயும் அந்த நபர், முன்னாள் பிரமுகர் அவர், இப்போல்லாம் அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்காம ஒதுக்கி வச்சிட்டாங்கன்னு கேள்விப்படுறோம். அவரை சேரத்துக்கு அடிச்சிருப்பான். அந்த நபரை அன்னைக்கே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம் மக்களே. அவன் பெயர் அரசன்குடி ஐயப்பன். அதே அரசன்குடி ஐயப்பன் தான் இன்றைக்கு ஒரு பெண் காவல் ஆய்வாளரை கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விட்டுட்டு அவமானப்படுத்திக்கிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறானுங்க. இந்த அரசன்குடி ஐயப்பன் நம்ம அன்றைக்கே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம். அந்த அரசன்குடி ஐயப்பன் மீதும் திராவிடமணி மீதும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ண விடாமல் தடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சி வி கணேசன் அவர்கள்.
இந்த சி வி கணேசனுக்கும் திராவிடமணிக்கும் நிறைய இடத்துல லிங்க் இருக்குன்னு கேள்விப்படுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த திராவிடமணி அப்படிங்கிற இவன் ஃப்ராட் யாருன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் மக்களே. இவனுடைய பேக்ரவுண்ட் பற்றி விசாரிச்சு பார்க்குறப்ப தெரிகிறது, இவன் முத முதல்ல பண்ண வேலை அப்படிங்கிறது, இவன் ஒரு அதிமுக பிரமுகர், அதிமுக நபர்கிட்ட கள்ளச்சாராயத்தை டியூப்ல இந்த இந்த இடுப்பில் டியூப்ல கட்டிக்கிட்டு கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டு தான் திராவிடமணின்றவன். அந்த நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவை சேர்ந்த காமராஜ் அப்படிங்கிற நபர். அவருக்காக கள்ளச்சாராயத்தை வந்து இடுப்பில் டியூபை கட்டிக்கிட்டு கள்ளச்சாராயத்தை ஊற்றி விற்றுக்கிட்டு தான் திராவிடமணின்றவன். அந்த பிரச்சனை வருது, அது கேஸில் மாட்டுறான். அது கேஸில் மாட்டி வெளியே வந்தவொடனே அடுத்தது கள்ளநோட்டு அடிக்கிறான். அதுலேயும் கேஸ் ஆகுது. கள்ளநோட்டு அடிக்கிற மிஷினோட மாட்டிட்டான். அதை மாட்டி வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு துணை தேடுறான். துணை தேடிட்டு போயிட்டு விசிகல போய் சேர்ந்துக்கிறான். சேர்ந்ததற்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து பணத்தை வச்சு பணம் பார்க்குறான். எங்கெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான் பண்ணிகிட்டு இருக்கிறான், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான், பணத்தை வச்சு பணம் பார்க்குறான். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் கேள்விப்படுகிறோம். சி வி கணேசனுக்கும் அரசியல் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நான்காம் மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு வேறு விதமான ஒரு தொழிலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அது சி வி கணேசனுக்கு சப்போர்ட்டாகவும் இருந்துகிட்டு இருக்க அந்த தொழில் அப்படிங்கிறதை அது பண்ணக்கூடிய நபர் த்ரூ திராவிடமணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ஆதாரம் தேடிட்டு இருக்கோம் மக்களே. அது கிடைக்கும் பட்சத்தில் அது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போஸாக போடுவதற்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சி வி கணேசனுக்கு தோதான ஒரு விஷயத்தை திராவிடமணி மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கான்னு கேள்விப்படுறோம். இப்போ இந்த விஷயத்துல யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட சப்போர்ட் இருக்கக்கூடிய திராவிடமணி சி வி கணேசன் சப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய எல்லா கிரைம்களுக்குமே அதிமுக ஆளுங்கட்சி மினிஸ்டரு, நான் சி வி கணேசன், என்னை எதுவும் பண்ண முடியாது, என்னுடைய ரைட் ஹேண்ட் திராவிடமணி அப்படிங்கிற அடிப்படையில் திராவிடமணியை காப்பாற்றுகிறதே யாருன்னு கேட்டிங்கன்னா சி வி கணேசன் தான். அன்னைக்கு இந்த ஆலங்குடி ஐயப்பனை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளத்துக்கு போட்டு முட்டி முட்டி தட்டியிருந்தாங்க போலீஸ் அப்படின்னால், இன்றைக்கு ஒரு பெண் காவல் ஆய்வாளரை இப்படி கையை பிடிச்சி இழுத்து தள்ளுவதற்கு தைரியம் வந்திருக்குமா? எல்லாரும் வந்தவனுங்க பூரா மொட்டா குடி. நேத்தி நடந்த மாநாடுல நம்ம பல பெண் காவலாளர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கோம், பல பெண் காவலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அவங்க சொன்ன கதையெல்லாம் அவ்வளவு கேவலமாக இருக்குது இவங்க பண்ண வேலை. We have exclusive video for that மக்களை. இப்போ இப்படிப்பட்ட நபரை இன்னும் ஏன் காவல்துறை கைது பண்ணவில்லை? சி வி கணேசன் சப்போர்ட்ல டி டிஎம்கே திரு மு க ஸ்டாலின் பார்க்க தெளிவாக பார்க்கணும். உங்களுடைய ஆட்சியில் உங்களுடைய தயவில் மினிஸ்டர் பதவி வாங்கிக்கூடிய சி வி கணேசன் சப்போர்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு கும்பல் உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னால் அதற்கு சப்போர்ட் செய்து கொண்டு அவங்களை அரெஸ்ட் பண்ணாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே உங்கள் மினிஸ்டர் அப்படிங்கிறதே அவங்க கவனத்துக்கு கொண்டு வரும். இப்போ இப்பேற்பட்ட மினிஸ்டர் உங்களுடைய கட்சிக்கு தேவையா அப்படிங்கிறதை திரு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் முடிவு பண்ணிக்கிட்டோம். இவங்க மினிஸ்டர் பதவி இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு இவங்க ஆடுறாங்கன்றதை நாம் இங்கே தெளிவுபடுத்திக்கிறோம்.
கணேசன் மட்டும் மினிஸ்டரா இல்லைனால் இப்படி போலீஸ் இவர்கள் பேச்சை கேட்டு ஆட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்றதையும் தெளிவுபடுத்துகிறோம். இப்போது ஒரு பெண் காவலர்களை இழிவுபடுத்தி சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் பேசியதற்கு, ஒரு வீடியோவில் பேசியதற்கு அனைத்து போலீஸ் கன் கம்ப்ளீட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே அவ்வளோ கோவப்பட்டாங்க. இன்றைக்கு ஒரு பந்தோபஸ்தில் செவனே நிற்கக்கூடிய ஒரு பெண் காவல் ஆய்வாளர், அவங்களுக்கு வந்து ஒரு இதுக்கு போக முடியாது, உடல் உபாதைகள் இருக்கும், புள்ள பெற்றவங்களாக இருந்தால் இடுப்பு வலி இருக்கும், சிசேரியன்னா எவ்வளோ வலி இருக்கும், இதெல்லாம் மீறி தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்க? வந்து லேட்டு சார், கொஞ்சம் அங்கே விவிஐ விவிஐபி பார்க்கிங் நிப்பாட்டுருங்க சார் காரங்கிறாங்க. அப்போது இந்த பெண் காவல் ஆய்வாளரை கையை பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டுட்டு ஒருத்தன் வந்து கிராஸ் பண்ணி கத்திக்கிட்டு போகிறாங்கன்னா அப்போ எவ்வளவு எகத்தாளம் கொடுத்துருக்காரு சி வி கணேசன். என்னொன்னா பண்ணுறா தம்பி, நான் இருக்கேன்டா தம்பி அப்படின்றது எகத்தாளம் கொடுத்துருக்காரா இல்லையா? இந்த எகத்தாளம் கொடுத்திருக்கக்கூடிய கணேசன் அவர்களை இன்றும் ஏன் திமுக அமைச்சராக வச்சிருக்குது? அப்போது விசிகே கட்சியில் யார் என்ன தப்புனா பண்ணலாம், கொள்ளடிக்கலாம், கொலை பண்ணலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், சாராயம் காய்ச்சலாம், கள்ளநோட்டு அடிக்கலாம். இப்படி எல்லாருமே சி வி கணேசன் மாதிரியான ஒரு மந்திரியை பிடிச்சி வச்சுட்டாங்க அப்படின்னால் அரெஸ்ட் பண்ண முடியாது, கேஸ் போட முடியாது. ஒரு பெண் காவல் ஆய்வாளரை இழுத்து தள்ளி விட்டுட்டு அவங்கள என்ன என்னென்னா பண்ணிட்டு முயற்சி விட போகலாம், கண்டுக்க மாட்டாங்க. அப்படிதானா மக்களே? எல்லாத்துக்கும் சி வி கணேசன் வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீயா? அப்போது ஒரு கிரைம் பண்ணுறதுக்கு ஒரு ஆளுங்கட்சி மினிஸ்டர் இவ்வளவு சப்போர்ட் பண்ணுறாருன்னா இப்போ பொதுமக்கள் என்ன சேஃப்டி இருக்குது? பொதுமக்களை விடுங்கங்க, போலீஸ்க்கே சேஃப்டி இல்லையே. அப்போ இப்படிப்பட்ட பெண் காவல் ஆய்வாளர் தள்ளி விட்டுட்டு போகக்கூடிய போய் இருக்கக்கூடிய திராவிடமணி, இந்த அரசங்குடி ஐயப்பன், இந்த டீமை இதுவரை காவல்துறை கைது பண்ணாதது ஏன்? கைது பண்ண மாட்டாங்களா? இப்போ சி வி கணேசன் சப்போர்ட் இருந்தால் என்னென்ன பண்ணலாமா? ஸ்டாலின் அவங்க வேடி பார்த்துட்டு இருப்பாரா? உதயநிதி வேடி பார்த்துட்டு இருப்பாரா? அப்போது இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பெண் போலீஸுக்கே வந்து அவங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஏன்னால் சி வி கணேசன் மாதிரி மினிஸ்டர் இருந்தால் போதும். சி வி கணேசன் மினிஸ்டர் இருந்துக்கிட்டு திராவிடமணி மாதிரி வந்து ஒரு அல்லக்கை இருந்துச்சுன்னா அந்த அல்லக்கை என்ன வேணால் வேலை பார்க்கலாம், அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ இது what state is this மக்களே? எனக்கு புரியல. பெண் காவல் ஆய்வாளருக்கே இங்கே வந்து இப்போ ஒரு பாதுகாப்பு இல்லைனால் இப்போ என்ன மாதிரி ஸ்டேட்டை வாழ்ந்துட்டுருக்கோம்? இது எதையுமே டிஎம்கே பார்க்காதா? ஸ்டாலின் பார்க்க மாட்டாரா? உதயநிதி பார்க்க மாட்டாரா? போலீஸ் ஹெட்டு பார்க்க மாட்டாங்களா? அப்போ ஒருத்தவன் கணேசன் மாதிரியான ஒரு மினிஸ்டர் சப்போர்ட் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம் நாட்டில். அப்படி தானே மக்களே?
நம்ம ஆதங்கத்தை கொட்டுகிறோம். ஒரு இதாவது அங்கே பேசக்கூடிய ஒரு காவல் காவல் ஆய்வாளர், பெண் காவல் ஆய்வாளர் சொல்கிறாங்க, எவ்வளோ மாநாடுக்கு நாங்கள் போயிருக்கிறோங்க, இந்த மாநாடு மாதிரி நாங்கள் மூணு நாள் படாத அவஸ்தைப்பட்டுட்டோம், எவன் என்ன எங்கே வந்து தொடுவான்ற அளவுக்கு நாங்கள் பயம் வந்துருச்சு எங்களுக்கு அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை கொட்டுறாங்க. ஒரு பத்திரிகையாளர் நம்மக்கிட்டே தான் ஆதங்கத்தை கொட்டுறாங்கன்னா டிபார்ட்மெண்ட்டில் கொட்டியிருப்பாங்க, எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பெண் காவல் ஆய்வாளர் கூட யாருமே இல்லை. சப்போஸ் அதை எட்டி உதச்சிட்டு போய் யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? இன்ஃபேக்ட் சொல்கிற மக்களே, இந்த சம்பவத்தை வீடியோ எடுக்கப்பட்டது மொத்தம் ஆறு செல்ஃபோன் எடுத்தது. அதில் அஞ்சு செல்ஃபோனை பிடுங்கி உடச்சிட்டானுங்க. செஞ்சது திராவிடமணியின் கூட்டம். ஒரு செல்ஃபோன்லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ மட்டும் தப்பி தவறி பொழைச்சது. அவன் அந்த நபருக்கு மூலியமாக கிடைச்ச அந்த ஃபுட்டேஜ் தான் இன்றைக்கி மொத்தம் பரவிட்டுருக்கு. இந்த மாலில் நடந்த எந்த நெகட்டிவ் விஷயமும் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ரவுடிசமே பண்ணிட்டுருக்கிறாங்க விசிகே கட்சியை சேர்ந்தவர்கள்லாம். அதை மீறி வெளியே வந்த ஒன் ஆஃப் the evidence இது. இன்னும் பல சம்பவங்கள் இருக்கின்றன. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திற்கு பிறகும் காவல்துறையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குமா திராவிடமணி அரெஸ்ட் பண்ணாமல்? ஒரு பெண் காவல் ஆய்வாளருக்கே இங்கே சேஃப்டி இல்லைன்னா அப்போ இந்த பெண்களுக்கு இங்கே சேஃப்டி இருந்திருக்க போது எங்கே சேஃப்டி இருக்கும்? சி வி கணேசன் மாதிரியான மந்திரிகள் சப்போர்ட்டில் அல்லக்கையாக ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய திராவிடமணிக்கும் சி வி கணேசன் சப்போர்ட் பண்ணிருக்கிறதுனால காரணத்துக்கும் சி வி கணேசனின் மந்திரி பதவி பறி பறிக்கப்படுமா? அப்படி பறிக்கப்படலைனால் சி வி கணேசன் கிட்ட எல்லா ஃப்ராடும் சேர்ந்துக்கலாமா? ஃப்ராடுத்தனம் பண்ணலாம், ஃப்ராடும் சேர்ந்துக்கலாம், கண்டுக்க மாட்டாங்க திமுக. இப்படியாக இருக்குமே ஆனால் I am sorry to say மக்களே, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஏரியாவில் சுத்தமாக பார்த்தீங்கன்னா சி வி கணேசன் மினிஸ்டராக கூடிய ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும் இல்லை, பெண் காவலருக்கும் பாதுகாப்பு கிடையாதுன்றதை உறுதிப்படுத்திடலாம். ஸோ இந்த சம்ப இந்த சம்பவத்திற்கு பிறகு திராவிடமணி என்கின்ற அந்த ஒரு கல்நோட்டு அடிக்கக்கூடிய திருட்டு திராவிடமணி ஃப்ராடு அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும். அவனுக்கு கூட இருந்த அரசங்குடி ஐயப்பன் அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும். திமுக ஸ்டெப் எடுத்து வந்து சி வி கணேசனுடைய மினிஸ்டர் பதவி பறிக்கப்பட பறிக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணால்தான் அந்த இடத்துல கிரைம் குறையும். இல்லை என்றால் பெண் காவலருக்கே ஒரு சேஃப்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் காவல்துறையை சேர்ந்த யாருடைய ஓட்டுமே திமுகக்கு வராமல் போவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. சி வி கணேசன், திராவிடமணி போன்ற இரண்டு பேர் பண்ணுற தவறால்ன்றதை நம்ம தெளிவாக சொல்கிறோம் மக்களே. என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.